வணக்கம், welcome to Varnika news channel. அமெரிக்காவில் இருக்கிற alaska மாகாணத்தில் இருக்கிற ஒரு சின்ன நகரம், அதோட பேரு utqiagvik. இந்த நகரம் எங்க இருக்குன்னா பூமியின் ரொம்ப ரொம்ப வடக்கு பக்கம், கிட்டத்தட்ட ஆர்டிக் கடலுக்கு பக்கத்துல இருக்கு. கிட்டத்தட்ட வட துருவத்துக்கு பக்கத்துலன்னு சொல்லலாம். இங்க சூரியன் அறுபத்தி நாலு நாட்களுக்கு தெரியாதாம். ஏன் இப்படி நடக்குதுன்னா இதுக்கு காரணம் நம்ம பூமியோட சாய்வு தான். பூமி கொஞ்சம் சாய்வா சுத்துதுல்ல, அதனால ஒரு குறிப்பிட்ட நேரத்துல நவம்பர் நடுவுல இருந்து ஜனவரி வரைக்கும் இந்த utqiagvik நகரம் சூரியனுக்கு ரொம்ப தூரமா போயிடும். கிட்டத்தட்ட சூரியன் மறைஞ்ச மாதிரியே இருக்கும். அதனால கிட்டத்தட்ட அறுபத்தி நான்கு நாட்களுக்கு சூரியனே உதிக்காது. பகல் நேரத்துல வெளிச்சமே இருக்காது. இதையே துருவ இரவு, போலார் நைட்னு சொல்லுவாங்க. ஆனா முழுசா இருட்டா இருக்காது. மத்தியானம் நேரம் மட்டும் கொஞ்சம் மங்கலான வெளிச்சம் தெரியும். ஆனா சூரியன் எட்டி பார்க்கவே பார்க்காது. அங்க இருக்கிற மக்கள் இதெல்லாம் பழகிட்டாங்க. இருட்டு, ரொம்ப குறைஞ்ச வெப்பநிலைன்னு அங்க சங்கோ வேற மாதிரி இருக்கும். யோசிச்சு பாருங்க, அறுபத்தி நான்கு நாட்களுக்கு சூரியனே இல்லைன்னா எப்படி இருக்கும்னு. கடும் குளிர். இந்த நேரத்துல அங்க பனிப்பொழிவு சும்மா கொட்டோ கொட்டுன்னு கொட்டும். வெப்பநிலை மைனஸ் பதினைந்து டிகிரி செல்சியஸ் வரத்தினாடி போறது சாதாரணம். மக்கள் ரொம்ப பாதுகாப்பான கனமான உடுப்புகளையும் ஜாக்கெட்டுகளையும் போட்டுத்தான் வெளியே போவாங்க. வீடுகளுக்குள்ளேயே ரொம்ப சூடா வச்சிருப்பாங்க. சூரியன் இல்லைன்னாலும் அங்க இருக்கிற மக்களுக்கு வேற ஒரு சூப்பர் விஷயம் கிடைக்கும். அதுதான் வடதுருவ ஒளி, aurora borealis. அட, வானத்துல பச்சை சிகப்புன்னு கலர் கலரா ஒரு லைட் ஷோ நடக்குமே, அதுதான். இந்த இருட்டு நேரத்துல வானம் ரொம்ப தெளிவா இருக்கும்போது இந்த ஒளி நடனத்தை அங்க இருக்கிற மக்கள் ரொம்ப அழகா ரசிப்பாங்க. அது ஒரு தனி அனுபவம். ஜனங்களின் வாழ்க்கை இவ்ளோ பெரிய இருட்டுல சனம் எப்படித்தான் வாழறாங்க? அங்க இருக்கிற மக்கள் இந்த இருட்டுக்கு நல்லா பழக்கப்பட்டுட்டாங்க. அவங்களுடைய தினசரி வேலைகள், ஸ்கூல், ஆபீஸ் எல்லாமே நார்மலா தான் நடக்கும். ஆனா எல்லா இடங்களிலும் செயற்கை விளக்குகள் அதிகமா இருக்கும். ரொம்ப கடுமையான காலநிலையில இருக்கிறதால அங்க இருக்கிற ஜனங்களுக்குள்ள ஒற்றுமை ரொம்ப அதிகம். ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செஞ்சு இந்த இருட்டு காலத்தை கடப்பாங்க. மொத்தம் அறுபத்தி நான்கு நாள் இந்த துருவ இருட்டு முடிஞ்சதும் ஜனவரி மாசம் கடைசியில சூரியன் மறுபடியும் எட்டி பார்க்கும்போது அங்க இருக்கிற சனம் அதை ஒரு பெரிய பண்டிகையா கொண்டாடுவாங்க. அந்த ஒரு நிமிஷ வெளிச்சத்தை பார்க்கும்போது அவங்களுக்கு கிடைக்கிற சந்தோஷத்துக்கு அளவே இருக்காது. இந்த அறுபத்தி நான்கு நாட்கள் இருட்டு வெறுமனே ஒரு இயற்கை நிகழ்வு மட்டும் இல்லை, அங்க இருக்கிற ஜனங்களுக்கு சில முக்கியமான சவால்களையும் கொடுக்குது. நமக்கு தெரியும், சூரிய வெளிச்சம்தான் நம்ம உடம்புக்கு எப்ப தூங்கணும் எப்ப எந்திரிக்கணும்னு சொல்லுது. ஆனா utqiagvik நகரத்துல இவ்வளவு நாட்களுக்கு சூரியனே இல்லாததால சனங்களுடைய தூக்க சுழற்சி குழம்பிடும். யாருக்கு ராத்திரி யாருக்கு பகல்னு தெரியாது. அது மட்டும் இல்லாம சூரிய வெளிச்சம் கம்மியா இருந்தா சில சனங்களுக்கு மனசோர்வு வர வாய்ப்பு இருக்கு. இதை பருவகால பாதிப்பு கோளாறு, சீசனல் அஃபெக்டிவ் டிசார்டர், சாட்னு சொல்லுவாங்க. அதனால சனம் விசேஷமான விளக்குகள், லைட் தெரப்பி லேம்ப்ஸ் மூலமா தங்களுக்கு தேவையான வெளிச்சத்தை பெறுவாங்க. இது ஒரு ரொம்ப தனிமைப்படுத்தப்பட்ட இடம். குளிர்காலத்துல கடல்கள் எல்லாம் உறைஞ்சு போறதால வெளியில இருந்து அவங்களுக்கு தேவையான உணவுப் பொருட்கள், பெட்ரோல், மற்ற முக்கியமான பொருட்கள் எல்லாம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். சில பொருட்களை விமானம் மூலமா தான் கொண்டு வர முடியும்.
அதனால அங்க எல்லா பொருட்களோட விலையும் ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கும். இந்த கடும் குளிரான நேரத்துல துருவ கரடிகள் நகரத்துக்குள்ள வர வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா இந்த கரடிகள் உணவை தேடி பனி உறைந்த பகுதியில அலைஞ்சு திரியும். அதனால அங்க இருக்கிற மக்கள் ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். தெருவுல போறப்ப கரடிகள் வராம இருக்க சில பாதுகாப்பு ஏற்பாடுகளை செஞ்சிருப்பாங்க. மொத்தத்துல utqiagvik சனத்தோட வாழ்க்கை ரொம்ப தியாகமும் இயற்கையோட போராட்டமும் நிறைஞ்சதுன்னு சொல்லலாம். சூரியன் திரும்ப வரும் அந்த ஒரு நாள். அறுபத்தி நான்கு நாட்கள் முடிஞ்சு ஜனவரி மாசம் கடைசியில அல்லது பிப்ரவரி மாசம் ஆரம்பத்துல கடைசியா சூரியன் வெறும் நாற்பது நிமிஷமாவது எட்டி பார்க்கும். அந்த நாளை சூரியன் திரும்புதல் நாள், த டே the sun ரிட்டர்ன்ஸ்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு நாளை அங்க இருக்கிற சனம் சாதாரணமா நினைக்க மாட்டாங்க. அது அவங்களுக்கு ஒரு பெரிய திருவிழா மாதிரி. பள்ளி குழந்தைகள் எல்லாரும் ஒன்னா கூடி சூரியனை பார்க்கிற இடத்துக்கு போவாங்க. பல மாதங்களுக்கு பிறகு சூடான பிரகாசமான சூரிய ஒளியை உணரும்போது அவங்க முகத்துல ஏற்படுற சந்தோஷத்தை பார்க்கிறதுக்கே ரொம்ப நல்லா இருக்கும். இந்த நாளை சிறப்பாக்க பல விளையாட்டு போட்டிகளும் உணவு திருவிழாக்களும் நடக்கும். இருட்டை ஜெயிச்ச ஒரு சந்தோஷத்தை கொண்டாடுவாங்க. இந்த நாள் அவங்களுக்கு ஒரு மங்களகரமான நாள். மறுபடியும் வெளிச்சமும் சூடும் கிடைக்குதுன்னு உற்சாகமா இருப்பாங்க. utqiagvik நகரம் நமக்கு சொல்லும் முக்கியமான பாடம் என்னன்னா, நம்ம வாழ்க்கையில வெளிச்சம், சூரிய ஒளிங்கிறது எவ்வளவு முக்கியமான ஒரு விஷயம்னு புரியும். நம்ம சும்மா சர்வ சாதாரணமா கடந்து போற ஒவ்வொரு சூரிய உதயம், சூரிய அஸ்தமனம் கூட அங்க இருக்கிற சனத்துக்கு ரொம்ப பெரிய விஷயம். மொத்தத்துல உட்கியாக்விங்கிறது உலகத்துல ரொம்ப வித்தியாசமான, அதே சமயம் ரொம்ப பலமான மனிதர்களை கொண்ட ஒரு நகரம்னு சொல்லலாம்.